வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி ஓடும் ரயிலை பல கிலோமீட்டர் வேகத்தில் ஓடிக்கொண்ட ரயிலை கண் இமைக்கும் நேரத்தில் அப்படியே நிறுத்திய ஒரு மகானை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். ஆம், அதே போல ஒரு கோவிலில் உள்ள அணை சுற்றிலும் மிகுந்த நீரால் சூழப்பட்ட நிலையில் என்ன செய்தும் அந்த நீரை வெளியேற்ற முடியாமல் இருந்த சூழ்நிலையில் ஒரே ஒரு சொட்டு அந்த நீரை மட்டும் பருகியதால் ஒட்டுமொத்த நீர் காணாமல் போன அதிசயம் இந்த மகான் செய்துள்ளார். அதே போல் இன்று உலகமே போற்றப்படக்கூடிய ஐஃபோன் நிறுவனம் அனைவருக்கும் தெரியும். அந்த ஐஃபோனுக்கு ஆப்பிள் தான் ஒரு சிம்பலாக இருக்கிறோம். அந்த ஆப்பிள் ஃபோனை வடிவமைத்து கொடுவதற்கு மிகப்பெரிய காரணமாக இருந்தவர் இவர்தான். ஆம், அந்த ஐஃபோனின் நிறுவனத்தின் முதலாளி இங்கே வந்து இவரிடம் ஆசை பெற்றதற்கு பின்பு தான் அந்த ஆப்பிளை ஐஃபோனாக, அந்த ஐஃபோனுக்கு ஒரு மிகப்பெரிய சிம்பலாக வைத்து இன்று உலகளவில் வர்த்தகம் செய்கிறார். அதே போல் ஃபேஸ்புக் நம் அனைவருக்கும் தெரியும். அந்த ஃபேஸ்புக் நிறுவனத்தின் முதலாளி இவரிடம் ஆசீர்வாதம் வாங்கியதற்கு பின்பு தான் அந்த அளவுக்கு அவர் உலக கோடீஸ்வரர்களாக மாறினார். இப்படி இவரை பற்றி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளோ சக்தி வாய்ந்தவர். அதே போல் சினிமா, விளையாட்டு, அரசியல் என இவரை பற்றி சொல்வதற்கு இல்லை. அவ்வளவு அதிசயங்களும் அற்புதங்களும் நிகழ்த்திருக்கிறார். ஒரே ஒரு இடத்தில் இருக்கும்போது பல இடங்களில் காட்சி தருவது இவரது மிகப்பெரிய சக்தியாகும். அதாவது ஒரு இடத்தில் இருப்பார், ஆனால் பல இடங்களில், இப்போ உதாரணமாக திருமணம் அல்லது வேறு ஏதாவது ஒரு கோயில் நிகழ்ச்சி என்றால் ஒரே நாளில் வைத்துவிட்டால் எல்லா இடத்திலும் பாபா அங்கு இருப்பார். ஆனால் அவர் ஒரே இடத்தில் இருப்பது போல் தெரியும். ஆனால் 4 இடத்திலும் 5 இடத்திலும் அந்த இடத்தில் போய் சேர்ந்து அவர் கலந்து கொள்வார். ஒரே நேரத்தில் பல இடங்களில் அவர் சென்று ஆசீர்வாதம் செய்யும் அதிசயமும் உண்டு. இப்படி இவரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அதே போல் வாழ்க்கையில் நீங்கள் அவரை ஒரு முறை சந்தித்தால் உங்களுக்கு தேவைப்படும் செல்வம், செல்வாக்கு, மரியாதை, பணப்பிரச்சனை தீர்தல், கடன் பிரச்சனை தீர்தல், அதிசயமோ அதிசயங்கள், அற்புதங்கள், உங்கள் வாழ்க்கையில் என்ன வேண்டுமோ அதை இன்றளவும் அந்த ஆசிரமத்திலிருந்து அவரை வணங்கினால் கிடைப்பதாக அதிசயமாக இருக்கிறது. உலக கோடீஸ்வரர்கள் சென்று வணங்குவது தான் இங்குள்ள மிகப்பெரிய அதிசயமாகும். ஃபேஸ்புக் முதலாளி என்ன, அவர் எங்கே இருக்கார் அனைவருக்கும் தெரியும். எவ்வளோ பெரிய பணக்காரர். அந்த ஃபேஸ்புக் நிறுவனம் உருவாவதற்கு இவர் போட்ட பிச்சை தான். அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த மகான் அவர். அதே போல் ஆப்பிள் நிறுவனத்தின் முதலாளிக்கு வேறு வழி இல்லாமல் மிக சிரமத்தில் இருந்தாராம். இவர் சென்று இவரை வணங்கிய போது ஆப்பிளை பிரசாதமாக கொடுத்துள்ளார். அந்த பிரசாதம் தான் இன்று ஐஃபோன் நிறுவனமாக, ஆப்பிள் நிறுவனமாக வளர்ந்திருக்கிறது. இன்னைக்கு எவ்வளோ கோடி பணம் இருக்குது உங்களுக்கே தெரியும். இப்படி எண்ணற்ற அதிசயங்களும் அவர் செய்திருக்கார். சரி, யார் இந்த மகான், அதை பற்றி பார்த்துவிடும். அவர் வேறு யாரும் இல்லை, தற்போது நீம் கரோலி பாபா இவரது பெயராகும். இவரது இயற்பெயர், உண்மையான <clears throat> பெயர் லக்ஷ்மி நாராயண சர்மா என்பதாகும். பக்தர்கள் இவருக்கு வைத்த பெயர் நீம் கரோலி பாபா ஆகும். இவர் உத்தரகண்ட் மாநிலத்தில் இவரது ஆசிரமம் அமைந்திருக்கிறது. ஆம், உத்தரகண்ட் மாநிலத்தில் கைஞ்சி என்ற இடத்தில் இவரது ஆசிரமம் அமைந்திருக்கிறது. அங்கே தான் ஒரு ஆஞ்சநேயர் கோவில் இருக்கிறது. அந்த ஆஞ்சநேயர் கோயிலும் ஆசிரமமும் இன்றும் அவரது நடைபெற்று வருகிறது. இந்த ஜார்க்கண்டில், அதாவது உத்தரகண்டில் இருக்கக்கூடிய கைஞ்சி என்ற இடத்திற்கு நீங்கள் செல்ல விரும்பினால் ஒன்றுமில்லை, கூகுளில் சென்று நீம் கரோலி பாபா என்று டைப் செய்தாலே போதும். அந்த ஆசிரமத்துக்கு போகும் வழி, தொலைபேசி எண்கள், வழித்தடங்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைத்துவிடும். நீம் கரோலி பாபா என்றால் டைப் செய்தாலே போதும், நிறைய அவர்களுக்கு வழிமுறைகளாக இருக்கும். அதை பார்த்து ஈஸியாக நீங்கள் சென்று விடலாம். பாபா உயிரோடு இருக்கும்போது, அதாவது நீம் கரோலி பாபா உயிரோடு இருக்கும்போது ஒரு முறை ரயிலில் ஏறினாராம். ரயிலில் ஏறும்போது ஒரு டிடிஆர் வந்து இவரிடம் டிக்கெட் கேட்டிருக்கார். ஆனால் இவரிடமும் டிக்கெட் எடுக்காமல் இவர் போயிருக்கார். அவர் அதை பார்த்தவுடன் டிடிஆர் என்ன செய்கிறார், இவரை இறக்கி விட்டு விடுகிறார். இறக்கி விட்டு விட்டு உடனடியாக ரயிலை எடுக்க முயற்சி செய்கிறார். ஆனால் ரயில் என்ன செய்தும் கிளம்பவே இல்லையாம். அங்கிருந்த சிலர் இவரை பார்ப்பதற்கு சாதுவாக இருக்கிறார், சாமியாராக இருக்கிறார், இவருடைய ஏற்றினால் தான் வண்டி எடுக்கும் என சிலர் அறிவுறுத்துகிறார்கள். ஆனால் டிடிஆர் அதெல்லாம் மூட நம்பிக்கை, அதெல்லாம் வேண்டியதில்லை, வேறு எது கோளாறாக இருக்கும் என்று பலரும் <clears throat> பலவிதமான மேலதிகாரிகள் தகவல் சொல்கிறார்கள். அந்த மேலதிகாரிகள்லாம் வந்து பார்த்து எந்த விதமான கோளாறும் ரயிலில் இல்லை, எனவே சரி சாமியாரிடம் பேசிவிடலாம் என்று இவர் வழி இல்லாமல் இவர் அமைதியாக அருகில் உள்ள ஒரு மரத்தடியில் அமர்ந்திருக்கிறார். அவரிடம் சென்று செய்ய நீங்கள் வந்து ரயில் ஏறி உட்காருங்கள் என்று சொல்லியுள்ளார்கள். இவர் ஏறி உட்கார்ந்த உடனே அந்த ரயில் புறப்பட்டிருக்கிறது. அவருக்கு ஒரே ஆச்சரியம். அப்போது பாபா, அதாவது நீம் கரோலி பாபா சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, நான் என்னை இறக்கிவிட்ட இடத்தில் ஒரு ரயில் நிலையம் அமைய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். அதே போல் இன்று நீம் கரோலி என்ற இடத்திலே ஒரு ரயில்வே ஸ்டேஷன் அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பாபா செய்த அதிசயங்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல. அப்படி ஒரு முறை தனது ஆசிரமத்தில் அன்னதானம் செய்யும்போது, அன்னதானத்துக்கு தேவைப்படும் போது வெறும் அன்னதானம் செய்யும்போது நெய் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது. நெய் கிடைக்கவில்லை. சொல்லப்போனால் நெய் வந்து வாங்க வழி இல்லை. அதாவது வாங்க வழி இல்லைன்னா அதுக்கான சூழ்நிலைகள் கடுமையான குளிர், பனி இப்படி இருந்தது. சரி, பாபா நினைத்து கொண்டு பக்தர்களுக்கு உணவு பரிமாறுதல் சிரமம் எடுக்கிறது என்று வேண்டியுள்ளார்கள். அங்கிருந்து அவர்கள் நீரை, பக்கத்தில் உள்ள நீரை எடுத்துக்கொண்டு வந்துள்ளார்கள். அந்த நீர் அனைத்துமே நெய்யாக மாறிய அதிசயம் இங்கே நடந்திருக்கிறது. அதே போல் ரிச்சர்ட் என்பவர் ஒரு மிகப்பெரிய அமெரிக்காவில் ஒரு ஆராய்ச்சியாளர், அதாவது ரிச்சர்ட் ஆல்பர்ட் என்பவர் அமெரிக்காவில் மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சியாளர் ஆவார். அந்த ஆராய்ச்சியாளர்கள் பாபாவை பரிசோதனைக்காக பாபாவை ஏதாவது செய்ய வேண்டும், அதாவது இவர் உண்மையான சாமியாரா இல்லை எப்படி என்பதை விசாரிக்குவதற்கு அவரை ஏதாவது ஒரு தொல்லை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே கிளம்பி வருகிறார். அப்படி கிளம்பி வரும்போது அவர் என்ன பண்ணுறார், மிகப்பெரிய அதிக அளவில் போதை கொடுக்கக்கூடிய LSD என்ற ஒரு மிகப்பெரிய போதைப் பொருளை கொண்டு வருகிறார். இதை பாபா கொடுப்போம், இவர் என்ன செய்கிறார் என்பதை நம்ம பார்த்து விடுவோம் என்று ஒரு யோசனை செய்கிறார். அப்படி LSD என்னும் மிகப்பெரிய போதை, அது 900 கிராம் அவரிடம் கொடுத்து விடுவார். அதில் ஒரு 1 கிராம் 2 கிராம் என்றாலே மனிதன் கீழே மேலும் சுற்றி விடுவார்கள். அவ்வளோ போதையாம் அந்த மேல்நாடுகளில். அதை 900 கிராம் கொடுக்கிறார். அதை பார்த்தவுடன் அந்த சுவாமி நமது நீம் கரோலி பாபா வாயில் எதுவுமே சொல்லாமல் அதை அப்படியே சாப்பிட்டு விட்டார்.
ரிச்சர்ட் ஆல்பர்ட்டை ஒரே குழப்பம், என்னடா இவ்வளோ பெரிய போதைப் பொருளை எதுவுமே சத்தமில்லாமல் சாப்பிட்டு விட்டார், உண்மையிலே இவர் சாப்பிட்டாரா சாப்பிடலை என பல குழப்பம். அதன் பின்பு எதுவுமே பேசாமல் ஒரே ஓட்டமாக அமெரிக்கா ஓடிவிட்டார். அதன் பின்பு திரும்பவும் மீண்டும் 2 வருடம் கழித்து வந்திருக்கார். இதைவிட இன்னும் அதிக போதை உள்ள 4 மாத்திரைகளை கொண்டு வந்திருக்கார். இதை நீங்கள் சாப்பிட வேண்டும் என்று சொல்லியிருக்கார். அந்த மாத்திரையை அவர் பாபா அவர் கண் முன்னாடியே சாப்பிட்டு மெண்டு முழுங்கியிருக்கார். ஆனால் எதுவுமே செய்யவில்லை. நியாயமாக அந்த மாத்திரைகள்லாம் வயிறு வெடித்து அல்லது மூக்கில் வாயில் ரத்தம் வந்து மிகப்பெரிய அளவில் அந்த போதைப் பொருளை அவர் தூக்குது மரணத்தை கூட ஏற்படுத்தியிருக்க அளவுக்கு அந்த போதைப் பொருளில் சக்தி இருக்கிறது. ஆனால் எதுவுமே பாபா செய்யவில்லை. இதை பார்த்த பின்பு அவர் அந்த ரிச்சர்ட் ஆல்பர்ட் என்பவர் மிகப்பெரிய ஒரு பேராசிரியர் ஆவார் அமெரிக்காவில். அதன் பின்பு பாபாவிடம் சரணடைந்து அவர் அதுக்கப்புறம் பாபாவின் பெயரையே அவருக்கு மாற்றம் செய்து பாபா ராம்தாஸ் என்ற பெயரை மாற்றிக்கொண்டு அவரது சீடராக மாறிய கதையும் உண்டு. இப்படி இன்னும் பாபாவை பற்றி பேச வேண்டும்னால் விடிய விடிய பேசிக்கொண்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு சக்தி படைத்தவர். வாழ்க்கையில் இவரது ஆசிரமத்துக்கு ஒரு முறை யாராவது சென்று வந்தால் நிச்சயமாக வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய செல்வமோ பணமோ நகையோ சொத்தோ எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் சரி அத்தனையும் தீரும். அவ்வளவு சக்தி இருக்கிறது இந்த பாபாவின் ஆசிரமத்தில். இன்றளவும் கூட அதிசயங்கள் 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 நடந்து கொண்டே தான் இருக்குது. பாபா அவரது ஆன்மா உடலை விட்டு பிரிந்து ஜீவ சமாதி அடைந்த பின்பும் கூட பல அதிசயங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு அதிசயங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அந்த அளவுக்கு இந்த பாபாவின் அதிசயங்கள் சொல்ல முடியாது. வாழ்க்கையில் திருமணம் வேண்டியோ அல்லது கடன் பிரச்சனை இருந்தோ அல்லது பெரிய உயரத்துக்கு வர வேண்டும். நான் தான் உலக கோடீஸ்வரர்கள். நீங்கள் நினைத்து பாருங்கள், விராட் கோலி, நம்ம நாட்டில் விராட் கோலி இப்போதான் போய் வந்தார். ஹாலிவுட் நடிகைகள் சென்று வருகிறார்கள். ஆப்பிள் நிறுவனம் என்று யோசித்து பாருங்கள், ஆப்பிள் நிறுவனம் எவ்வளோ பேர் நிறுவனம், ஃபேஸ்புக் நிறுவனம் எவ்வளோ பேர் நிறுவனம். இப்படி உலக கோடீஸ்வரர்களே இவரிடம் சென்று ஆசி பெற்றவர் என்பதில் ஐயமில்லை. அமெரிக்கா என்றாலே உலகத்தில் வல்லரசு நாடாகும். இப்படி உலகம் முழுவதும் எல்லா அனைத்து நாடுகளிலிருந்தும் இவரை தேடி செல்கிறார்கள். நம்ம இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் நிறைய இவரை தேடி செல்கிறார்கள். அவர் அந்த சென்று ஆசி ஒரு முறை அவரது ஆசிரமத்தை சென்று வந்தாலே மிகப்பெரிய மாற்றம் வரும் என்பதில் மாற்று கருத்தில்லை. மாற்றம் வரும், ஏற்றம் வரும். வாழ்க்கையில் கஷ்டங்கள் கடன்கள் அனைத்தும் தீர்ந்து மிகப்பெரிய உயரத்திற்கு நீங்கள் செல்வதற்கு வழிவகுக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஒரு முறை சென்றுங்கள், உங்கள் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் மறந்து வாழ்க்கையில் இனிமேல் பாபாவின் ஆசிரமம் கொடுத்து மிகப்பெரிய அளவில் வாழுங்கள், வளருங்கள். நன்றி.